வணக்கம். கஜேந்திர மோட்சம். பகவான் விஷ்ணு முதலை பிடியில் சிக்கிய கஜேந்திரன் என்னும் யானையின் அபய குரலை கேட்டவுடன் பகவான் நேரில் தோன்றி யானைக்கு மோட்சம் அளித்ததாக விளக்கப்படுகிறது இந்த கஜேந்திர மோட்சம் வரலாறானது. வைணவ சமயத்தின் சரணாகதி தத்துவத்திற்கு உதாரணமாக உள்ளது. எல்லா காலங்களிலும் பகவான் நாமத்தை சொல்லி அழைத்தால் அவர் எல்லா விதமான காலத்திலும் உடனே உதவக்கூடியவர் என்று எண்ணத்தை நம்முள் பதிய வைக்க இந்த கஜேந்திர மோட்சம் ஒவ்வொரு வருடமும் ஸ்ரீரங்கத்தில் காவிரி நதிக்கரையில் சித்ரா பௌர்ணமி அன்று பெருமாள் காலையிலிருந்து பக்தர்களுக்கு காட்சி தந்து சடாயும் தீர்த்தமும் பிரசாதமும் வழங்கப்படுகிறது. மதியம் திரையிட்டு பின்பு 4 மணி அளவில் திறக்கப்பட்டு 6 மணி அளவில் கஜேந்திர மோட்சம் தந்து அம்மா மண்டபம் சென்று பின்பு ஸ்ரீரங்கம் கோவிலுக்கு செல்லுவார். கஜேந்திர மோட்சம் கதை உலகில் உயர்ந்த தத்துவத்தை உணர்த்தக்கூடியது. பெருமாள் கஜேந்திர மோட்சம் தருவதற்காக காவிரிக்கு செல்லுகிறார். கஜேந்திர மோட்சம் ஆன்மீக உலகில் புகழ்பெற்ற மனித வாழ்வின் உயர்ந்த தத்துவத்தை உள்ளடக்கியதும் கூட. இந்திரத்யுமனன் என்ற மன்னன் பாண்டிய நாட்டை ஆண்டு வந்த காலம். திருமால் மேல் மிகுந்த பக்தி உள்ள அந்த மன்னன் ஒரு நாள் முழுவதும் திருமாலை சிந்தனை செய்து மௌன விரதம் பூண்டிருந்தார். அந்த நாளன்று எதிர்பாராத விதமாக அங்கு அகத்திய முனிவர் வந்தார். தமிழ் மொழியை தோற்றுவித்தவர், கடலையே குடித்த பெருமைக்குரியவர்.
மாபெரும் தவ ஆற்றல் நிறைந்த அவரை தன் மௌன விரதத்தின் காரணமாக பாண்டிய மன்னரால் வரவேற்க இயலவில்லை. மகான்களை உபசரிக்க வேண்டிய தருணங்களில் விரதம் முக்கியமல்ல. விரதத்தில் அடையும் நன்மையை விட மகான்களை உபசரித்தால் அடையும் நன்மைகள் அதிகம். எனவே விரதத்தை கைவிட வேண்டும் என்பதை மன்னர் அறியவில்லை. மன்னன் தன்னை உபசரிக்காததால் சீற்றமடைந்த அகத்தியர் மன்னரை யானையாக பிறக்குமாறு சபித்தார். பதறிய மன்னர் விரதத்தை கைவிட்டு அகத்தியரின் பாதங்களில் விழுந்து சாப விமோச்சனம் வேண்டி கதறினார். அகத்திய முனிவர் திருமாலை சரணடைந்தால் அவரே உனக்கு முக்தி தந்து சாப விமோச்சனம் தருவார் என அருளினார். யானை அபயக்குரலுக்கு பெருமாள் செவிசாய்த்து ஓடோடி வந்து முதலை பிடியிலிருந்து கஜேந்திர யானையை காப்பாற்றிய காட்சியை நேரில் பார்க்க மெய்சிலிர்த்து போனது. பெருமாளுக்கு நன்றி கூறி வணங்கியது யானை.
சுவாமி காப்பாத்து. தண்ணி.
இந்த இந்திரத்யும்னன் என்ற பாண்டிய மன்னனே திரிகூட மலையில் கானகத்தில் கஜேந்திரன் என்ற யானையாக பிறந்தான். பூர்வ ஜென்ம வாசனை காரணமாக திருமால் மீது மிகுந்த பக்தி உடைய யானையாக விளங்கியது. நாட்டை ஆண்ட மன்னனாக இருந்தது போல் யானையாக பிறந்து யானை கூட்டத்தின் அரசனாக காட்டை ஆளத் தொடங்கியது.
அதே காலகட்டத்தில் தேவலர் என்ற முனிவர் இறைநாமத்தை ஜெபித்தவாறே குளத்தில் நீராடி கொண்டிருந்தார். அங்கு ஏற்கனவே நீராடி கொண்டிருந்த கந்தர்வன் விளையாட்டாக தண்ணீருக்கு அடியில் சென்று தேவலரின் காலை பிடித்து இழுத்தான். தன் பக்தி தடைபட்டதால் கோபமடைந்த முனிவர், தண்ணீரில் என் காலை பிடித்து இழுத்த நீ தண்ணீரிலேயே வாழும் முதலையாக பிறப்பாய் என சபித்தார். விளையாட்டின் விபரீதத்தை எண்ணி கந்தர்வன் சாப விமோசனம் வேண்டினான். என் காலை பிடித்து இழுத்த நீ முதலையாக பிறந்து கஜேந்திரன் என்ற யானையின் காலை பிடித்து இழுப்பாய். அப்பொழுது உன்னை திருமால் வதம் செய்வார். நீ மீண்டும் கந்தர்வனாவாய் என தேவலர் சாப விமோசனம் அருளினார். கஜேந்திர யானை வாழும் திரிகூட மலையில் உள்ள கானகத்தில் உள்ள குளத்தில் கந்தர்வன் முதலையாக பிறக்க, ஒரே கானகத்தில் நிலத்தில் யானையாகவும் நீரில் முதலையாகவும் குளிக்க வந்தபொழுது விதிவசத்தால் கந்தர்வ முதலை அதன் காலை பிடித்து கொண்டது. கஜேந்திர யானை மனதில் திருமால் பற்றிய தீவிர சிந்தனை எழுந்தது. முதலையின் பிடியிலிருந்து விடுபட முழுமனதோடு திருமாலை சரணடைய ஆதி மூலமானவரும் பக்தர்களை காப்பவருமான திருமால் காதில் யானையின் குரல் கேட்டு ஓடோடி வந்து பெருமாள் தன் சக்கராயுதத்தால் ஒரே கணத்தில் அந்த முதலையை வதம் செய்தார். தன்னையே சரணடைந்த யானையின் காலை முதலை பிடியிலிருந்து விடுவித்தார். சக்கரத்தை எடுப்பது ஒரு கணம், தருமம் பாரில் தலைத்தல் மறுகணம், இக்கணத்தில் இடைகணம் ஒன்றுண்டோ என்று திருமாலின் கருணை பற்றி பாரதியார் எழுதியிருக்கிறார். முதலை உடலிலிருந்து விடுபட்ட கந்தர்வன் தனக்கு சாப விமோச்சனம் அருளிய திருமாலை வணங்கினார். தன்னை ஓடோடி வந்து காத்த திருமாலை வணங்கிய கஜேந்திர யானை திருமால் மேல் வைத்த பக்தியின் காரணமாகவே பின்னர் வைகுந்தத்தை அடைந்தது. இதுவே கஜேந்திர மோட்சமாகும். இந்த கதை சொல்லும் தத்துவம், நம்பிக்கையோடு திருமாலை துதிப்பவருக்கு எல்லா நன்மைகளையும் அடைவார். கஜேந்திரன் போல இறைவனின் திருப்பாதங்களை சரணடைந்த பக்தர்கள் எல்லா துயரங்களிலிருந்தும் காப்பாற்றப்படுவார்கள் என்று இந்த நிகழ்வு உணர்த்துகிறது. சக்கரத்தை எடுப்பது ஒரு கணம், தருமம் பாரில் தலைத்தல் மறுகணம், இக்கணத்தில் இடைகணம் ஒன்றுண்டோ என்று திருமாலின் கருணை பற்றி பாரதியார் எழுதியிருக்கிறார். முதலை உடலிலிருந்து விடுபட்ட கந்தர்வன் தனக்கு சாப விமோச்சனம் அருளிய திருமாலை வணங்கினார். தன்னை ஓடோடி வந்து காத்த திருமாலை வணங்கி கஜேந்திர யானை திருமால் மேல் வைத்த பக்தியின் காரணமாகவே பின்னர் வைகுந்தத்தை அடைந்தது. இதுவே கஜேந்திர மோட்சமாகும். இந்த கதை சொல்லும் தத்துவம், நம்பிக்கையோடு திருமாலை துதிப்பவர்க்கு எல்லா நன்மையையும் அடைவார்.
கஜேந்திரனைப் போல இறைவனின் திருப்பாதங்களை சரணடைந்தால் பக்தர்கள் எல்லா துயரங்களிலிருந்தும் காப்பாற்றப்படுவார்கள் என்று இந்த நிகழ்வு உணர்த்துகிறது. நன்றி, வணக்கம்.